ஆண்டுதோறும் பிப்ரவரி மாதம் இரண்டாவது திங்கட்கிழமை சர்வதேச கால் கை வலிப்பு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு வெற்றிகரமாக சிகிச்சை அளித்து அவர்களை அந்த நோயில் இருந்து குணப்படுத்தி இயல்பான மற்றும் நிறைவான வாழ்க்கையை அவர்களுக்கு வழங்கி அவர்களின் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை சென்னை பெரும்பாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனை செய்துள்ளது. இந்த ஆண்டு இந்த தினம் எனது எபிலெப்சி ஜேர்னி எனும் தலைப்பில் கால்கை வலிப்பு உள்ளவர்களின் தனிப்பட்ட அனுபவங்களையும் முறையான சிகிச்சை மற்றும் விழிப்புணர்வு ஆகியவற்றின் மூலம் இந்த நோயில் இருந்து மீண்டு வரலாம் என்பதை வலியுறுத்தும் வகையில் கடைபிடிக்கப்படுகிறது. மேம்பட்ட மருத்துவ சிகிச்சைகள், அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் அர்ப்பணிப்புள்ள மருத்துவ நிபுணர்கள் குழு மூலம் சென்னையில் உள்ள கிளெனீகல்ஸ் ஹாஸ்பிட்டல் எண்ணற்ற நபர்களை வலிப்பு நோயிலிருந்து குணப்படுத்தியுள்ளது. வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குறைந்தது ஓராண்டிற்கு முறையான மருந்து மற்றும் சிகிச்சையை எடுத்துக்கொள்ளும் போது அதிலிருந்து அவர்கள் விடுபடலாம். இந்தியா உட்பட உலகளவில் லட்சக்கணக்கான மக்கள் இந்த நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கு முறையான சிகிச்சை எடுத்துக்கொள்வது என்பது மிகவும் முக்கியம் என ஆய்வுகள் தெரிவித்துள்ள நிலையில் இதுகுறித்து கிளெனீகல்ஸ் ஹாஸ்பிட்டல் சென்னை நரம்பியல் மற்றும் வலிப்பு நோய் பிரிவு இயக்குநர் மற்றும் மூத்த ஆலோசகர் டாக்டர் தினேஷ் நாயக் கூறுகையில், கால் கை வலிப்பு உள்ளவர்களின் வாழ்க்கையை மாற்றுவதில் தங்கள் மருத்துவமனை முக்கிய பங்கு வகித்துள்ளது என்றும், நோயை துல்லியமாக கண்டறிந்து அதற்கு சரியான மற்றும் நவீன சிகிச்சை அளித்ததன் காரணமாக இவர்கள் அந்த நோயில் இருந்து விடுபட்டுள்ளனர் என்றும் தெரிவித்தார். மருத்துவ சிகிச்சைக்கு அப்பால் கால் கை வலிப்பால் பாதிக்கப்பட்டவர்களை மற்றவர்கள் நடத்தும் விதம் மிகவும் வருந்தத்தக்கதாக உள்ளது என்றும், இதை போக்குவது என்பது சவால் நிறைந்த ஒன்றாகவும் உள்ளது என்றும் கூறியவர், மேலும் கால் கை வலிப்பு பற்றி மக்களிடம் நிலவும் தவறான கருத்துக்கள் காரணமாக இதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சரியான பராமரிப்பு மற்றும் ஆதரவு இல்லாமல் போகிறது. இது அவர்களின் சமூக மற்றும் தொழில் முறை வாழ்க்கையை வெகுவாக பாதிக்கிறது. இருப்பினும் இந்த நோயில் இருந்து விடுபட்டவர்கள் மற்றவர்களைப் போலவே சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்க்கையை வாழ முடியும் என்றும் அவர் தெரிவித்தார்.